வணக்கம், இது Swiss news seven செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெராட். நச்சுத்தன்மை கொண்ட சமையல் பாத்திரங்கள் நம் ஆரோக்கியத்தை சிதைக்கும் புதிய ஆய்வின் எச்சரிக்கை. உங்கள் சமையல் அறையில் உள்ள பாத்திரம் உண்மையில் உலோகமாகவும் அல்லது ஒரு பிளாஸ்டிக் பொறியா? நியூகாசில் பல்கலைக்கழகம் மற்றும் பிளிண்டர்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய பாரிய ஆய்வு ஒன்றில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியிருக்கிறது. டெஃப்லான் பூசப்பட்ட நான்ஸ்டிக் பாத்திரங்களில் ஏற்படும் ஒரே ஒரு சிறிய கீறல் கூட சமைக்கும் போது சுமார் இருபத்தி மூன்று லட்சம் நுண் பிளாஸ்டிக் துகள்களை உங்கள் உணவில் வெளியேற்றுகிறது. தவறான புரிதல். பலரும் இத்தகைய பூசப்பட்ட பாத்திரங்களை எஃகு பாத்திரம் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் அதன் மேலுள்ள கருப்பு நிற அடுக்கு உண்மையில் ஒரு வகை பிளாஸ்டிக் பூச்சு ஆகும். வெப்பத்தின் தாக்கம் அதிக வெப்பத்தை சமைக்கும் போது இந்த பூச்சு சிதைவடைகிறது. உணவோடு கலந்து உங்கள் உடலுக்கு செல்கிறது. நீங்கள் உண்மையான துருப்பிடிக்காத எஃகு பாத்திரங்களை பயன்படுத்தினால் இத்தகைய நச்சு பாத்திரங்களில் இருந்து தப்பிக்கலாம். தூய எஃகு பாத்திரங்கள் உணவின் நச்சுக்களை கலப்பதை தடுத்து பாதுகாப்பை உறுதி செய்கிறது. உங்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் கீறல்கள் அல்லது பூச்சி உதிர்வது தெரிந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்துங்கள். பூச்சி இல்லாத துருப்பிடிக்காத எஃகு பாத்திரங்கள் அல்லது வார்ப்பிரும்பு பாத்திரங்களுக்கு மாறுவதே உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகச் சிறந்தது. எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.